இதை பாரு, நீ மற்றவங்க நினச்சி வேதனைப்படுறதுனாலையோ அழுகுறதுனாலையோ ஸோ இங்கே யாரும் நீ எப்பயும் மாறப்போறது கிடையாது. மற்றவனுக்காக அழுவாத, கஷ்டப்படாத. அவன் என்ன வேணா சொல்லிட்டு போட்டு இந்த காதில் இந்த காதை விட்டு போயிட்டே இரு. ஸோ உனக்கு தெரியும், படைச்ச கடவுளுக்கு தெரியும் உன் மனசை பற்றி. நீ மற்றவங்க ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. புரியுதா? எனக்கு தெரியும் தங்கம், அந்த காயம் அந்த வலி எவ்வளோ பெருசுன்னு. புரியுதா? மற்றவங்க சொல்லிட்டதுக்காக, மற்றவங்க காயப்படுத்திட்டுக்காக அதெல்லாம் உட்காந்து ஸோ அதெல்லாம் நினச்சி அழுவாத. ஸோ ஒன்று உண்மையிலே பிடிச்சிருந்தா, அதாவது உண்மையில அக்கறை அன்பு கொஞ்சமாக இருந்தா, நீ இப்போ அழுவச்சு உன்னை வேடிக்கை பார்த்துக்க மாட்டாங்க. ஏன் அழுவுற, என்னாச்சு, ஒரு வார்த்தை கேட்கலையா, விட்டுரு. எனக்கு தெரியும் நீ அவங்க மேலே உண்மையாக லவ் பண்ணியிருப்பேன்னு. எந்த காதில் ஒன்று அழிச்சி பார்த்துட்டு போனாங்களோ அவங்க முன்னாடி செம்மையாக வாழ்ந்து காட்டணும். புரியுதா நண்பா? நீ மற்றவங்களுக்காக கஷ்டப்படுத்த விட உன் ஹாப்பினஸ் உன் லைஃப்க்காக நீ வாழு. மற்றவங்களுக்காக என்றைக்குமே நீ வாழாத. நமக்கு பசிச்சா நம்ம சாப்பிட்றோம், நமக்கு தாக எடுத்தா நம்ம தண்ணி குடிக்கிறோம், நம்ம சந்தோஷத்துக்கு நம்ம சிரிக்கிறோம், அழுகுறோம். புரியுதா? அதே மாதிரி தான். ஸோ இனிமேல் மற்றவனுக்காக வாழாமல் உன் லைஃப் உனக்காக நீ வாழு. வாழ்க்கை இனிமேல் ஒரு முறை தான். புரியுதா? மற்றவங்க வேதனைப்படுத்தாத எந்த ஒரு சந்தோஷமே சரி, தப்பு கிடையாது. அதாவது என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, பிடிக்காத இடத்த ஒரு கஷ்டப்படுறதை விட நமக்கு பிடிச்சவங்களை கூட எவ்வளோ வேணும் நம்ம கஷ்டப்பட்ட பண்ணலாம், அதில் தப்பே கிடையாது. கை விட்டு உன் கை இருக்கு பிடிச்சி கை இன்னைக்கு தூக்கி எரிஞ்சு போட்டாங்களா போட்டோம், விட்டுரு. அவங்ககிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு பேசுங்க பேசுங்க ஏன் விட்டு போணுச்சு கையை பிடிச்சிட்டு இருக்காத. அவங்களுக்கு நம்ம வந்து கெஞ்சுறது நமக்கு தெரியும், மற்றவங்களுக்கு என்ன தெரியுமா தெரியும், நம்ம தொல்லையாக தெரியும். அதாவது நம்ம மற்றவங்க கண்ணுக்கு நம்ம என்ன புரியுதுன்னா பாரமாக தெரியும். புரியுதா? அதனால தான் சொல்கிறான், எப்பயும் மற்றவங்ககிட்ட போய் கெஞ்சாது, எந்த விஷயமுமே எதிர்பார்க்காத. புரியுதா? ஓகே. ஸோ இனிமேல் மற்றவங்களுக்காக அழுவாத. நிச்சயமாக கண்ணீருக்கும் எல்லாமே அவங்க பதில் சொல்ல தான் போகிறாங்க. காலம் கண்டிப்பாக அங்கே பதில் சொல்லும். புரியுதா? நிச்சயம் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீ நினச்சி கவலைப்படாத. ஓகேவா தங்கம்? நான் இருக்கேன். எப்பயுமே தைரியமாக இரு. ஓகே, பாய்.